Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
நீங்கள் ஒரு கார் டயர் வாங்குறீங்க. ஸோ அதை வந்து புதுசாக இன்ஸ்டால் பண்ணுறீங்க. ஒருவேளை அந்த கார் டயர் பழுதாகுது வித்தின் அ வாரண்டி பீரியடில், இல்லை வாரண்டி பீரியட் முடிஞ்சு அது வந்து குவாலிட்டி வந்து சரியில்லை. ஸோ இந்த மாதிரி சினாரியோவுக்கு வழக்கு தொடரலாமா, அதுக்கான காம்பன்சேஷன் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வழக்கு தொடரலாம். ஸோ ஒரு வழக்கை உதாரணமாக சொல்கிறேன். இதே மாதிரி சம்பவம் வந்து அந்த வழக்கில் நடக்குது. ஸோ அந்த வழக்கில் அந்த கம்ப்ளைண்டர் என்ன மாதிரியான ப்ராப்ளத்தை வந்து சமர்ப்பிக்கிறாங்க, ஆப்போசிட் பார்ட்டியான இந்த tyre company and then car company என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதை விசாரித்த ஜட்ஜ் என்ன அப்சர்வேஷன் அண்ட் then வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காருன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கம்ப்ளைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கேஸில் பிட்டிஷனில் வந்து என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து புதுசாக ஒரு காரை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாரு, வோல்க்ஸ்வாகன் கார். இந்த வழக்கில் ஆப்போசிட் பார்ட்டியாக 4 பேர் வராங்க. அதாவது car manufacturer Volkswagen private India private limited, அந்த காரை சேல் பண்ண ஷோரூம், அந்த ஷோரூமில் தான் இவங்க ரெகுலராக சர்வீஸ் விடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து அந்த லொக்கேஷனில் இருக்க டயர் கம்பெனி, அவங்களோட ஹெட் ஆஃபீஸில் இருக்க அந்த டயர் கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸ் அட்ரஸ். ஸோ இந்த 4 கம்பெனியோட பொறுப்பில் இருக்க அதிகாரி வந்து இவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க ஆப்போசிட் பார்ட்டியாக. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த காரை வந்து ஆப்போசிட் பார்ட்டி ஒன்று, அந்த ஷோரூமில் காரை எடுத்த பர்சன், இந்த பர்டிகுலர் ஷோரூமில் அவங்க ரெகுலராக அந்த காரை வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான எவிடன்ஸ் வந்து இருக்குது. ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த காரை வந்து அவங்க எடுத்துட்டு ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது சடனாக காரோட அப்பர் லேயர் வந்து பீல் ஆகி பஸ்ட் ஆகுது. ஸோ கடவுள் செயலாக அவங்க வந்து எந்த ஒரு பெரிய ஆக்சிடென்ட் இல்லாமல் லைட்டாக கார் டேமேஜ் மட்டும் ஆகுது. ஸோ அதிலிருந்து அவங்க தப்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த கார் குவாலிட்டி, அதாவது இந்த டயர் தான் குவாலிட்டி சரியில்லைன்னு சொல்லி அந்த பர்டிகுலர் டயர் கம்பெனி, இந்த கார் கம்பெனி, இந்த 4 ஆப்போசிட் பார்ட்டிக்கும் த்ரூ இமெயில் மூலயமாக இதை தெரிவிக்கிறாங்க. பட் இந்த 4 பேருமே வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை. ஸோ ரிட்டன் லெட்டர் வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பர்டிகுலர் கார் டயர் வந்து குவாலிட்டி சரியில்லை, அதனால் எனக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி தரணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கார் கம்பெனியும் அந்த ஷோரூமை என்ன சொல்கிறாங்க, இது வந்து உங்களுடைய நெக்லிஜென்சி, நீங்கள் சரியாக ஓட்டல, அண்ட் then எக்ஸ்டர்னலாக ஒரு கார் வந்து கல் வந்து அதில் பட்டு இருக்குது, ஸோ இதனால் டயர் பஸ்ட்டாக இருக்குது, ஸோ காருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் வேணால் டயர் கம்பெனியை வந்து நீங்கள் வந்து இன்வால்வ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டயர் கம்பெனிக்கு வந்து போய் இவங்க கேட்கும்போது 2 இயர்ஸாக ஒரு டயருக்கு வாரண்ட்டி, அந்த 2 இயர்ஸ் வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மோர் ஓவர் இந்த மாதிரி பஸ்ட்டுக்கெலாம் நாங்கள் வந்து டயர் வாரண்ட்டி எங்களுக்கு கவர் ஆகாது, இது ஒரு ஸ்டாண்டர்ட் வாரண்ட்டி அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணுறாங்க. மேலும் வந்து இவங்க ப்ரெஷர் பண்ணதுனால ஏமா அந்த பர்டிகுலர் டயர் கம்பெனிலேருந்து ஒரு 2 to 3 நாளைக்கு அப்புறம் சர்வே பண்ணி சில ஃபோட்டோகிராஃப்ஸாக எடுத்து ஒரு ரிப்ளை லெட்டர் கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா டயரோட குவாலிட்டி கம்ப்ளீட்டாக நல்லா இருக்குது, இவங்க எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸாக சம் ஸ்டோன் இல்லை ஏதாவது ஒரு ஷார்ப்பான மெட்டீரியல் பட்டு இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வந்து பஸ்டாக இருக்குது. அதனால் வந்து மோரோவர் இது வந்து வாரண்டியில் இல்லை, வாரண்டி பீரியட் எண்ட் டேட் ஆயாச்சு. ஸோ அதனால் எங்களால் இதை கவர் பண்ண முடியாதுன்னு சொல்லி இவங்க வந்து அவங்க சைடில் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபர்தராக இந்த கம்ப்ளைண்டர் என்ன சொல்கிறாங்க, என்னதான் வந்து வாரண்டி பீரியட் முடிஞ்சிருந்தாலும் உங்களுடைய குவாலிட்டி சரியில்லை, ஸோ குவாலிட்டிக்காக நீங்கள் கம்பல்சரி வந்து எனக்கு என்னோட இந்த 5 டயரும், காரில் இருக்க 5 டயரும் எனக்கு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும், கார் டேமேஜ் ஆயிருக்கு, அதுக்கு அந்த டேமேஜுக்கான காஸ்ட்டை வந்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இது அவங்க முடியாதுன்னு சொன்னதுனால ஸோ இவங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் அந்த டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் காரணமாக நுகர்வோர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடர்றாங்க. ஸோ அதில் நான் இப்போ சொன்ன மேட்டரை பெட்டிஷனில் கொண்டு வராங்க. ஸோ அதில் அவங்க என்ன ப்ரேயர் கேட்குறாங்கன்னா 10 lakhs காம்பன்சேஷனும் 18% இன்ட்ரெஸ்ட்டும் ஸோ டில் now எனக்கு வந்து வேணும். ஏன்னா இவங்களோட poor quality of the tyre then endangering the human life, எனக்கு ஏற்பட்ட ஹராஸ்மெண்ட், ஸோ இது எல்லாருக்குமே சேர்த்து எனக்கு 10 லட்ச ரூபா ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் 18% எனக்கு வேணும்னு சொல்லி நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்றாங்க. இதில் ஆப்போசிட் பார்ட்டி 1 and 4 ஆன கார் கம்பெனி, கார் ஷோரூம், இதுக்கும் எங்களுக்கும் சம்மதம் இல்லை, அதனால் எங்களை இந்த கேஸ்லேருந்து ரிலீவ் பண்ணுங்கன்னு சொல்லி ரிப்ளை கொடுக்குறாங்க கோர்ட்டில். கார் கம்பெனி, அதாவது டயர் கம்பெனி என்ன சொல்கிறாங்க, இந்த வாரண்டி பீரியட் எண்ட் ஆகிடுச்சு, ஸோ குவாலிட்டி நாங்கள் டெஸ்ட் பண்ண வரைக்கும் டயர் நல்லா இருக்குது, ஸோ இதனால் வந்து எங்களால் வந்து இந்த காம்பன்சேஷன் எதுவும் கொடுக்க முடியாது, ஸோ இது எங்களுக்கான ஒரு ப்ராப்பர் வழக்கே கிடையாது, எங்களை இருந்து ரிலீவ் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க அதிலிருந்து எக்ஸ்கியூஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த தீர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா திரு ஜட்ஜ் ஜோகிந்தர் குமார் ஜெய்கார் அவர்கள் முன்னிலையில் இந்த பர்டிகுலர் வழக்கு வருது. இரண்டு தரப்பையும் வாதத்தையும் கேட்ட பிறகு ஒரு குவாலிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு குவாலிட்டி மிஸ் ஆகும்போது அதற்கான இழப்பீடை கண்டிப்பாக வந்து அந்த டயர் நிறுவனம் தரணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ அந்த டயருக்கான cost plus till the time 9% interest, மேலும் வழக்கு செலவுக்கான 3,500 rupees with 12% interest வந்து அந்த பர்டிகுலர் கம்ப்ளைண்டருக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா இந்த தீர்ப்பு மூலயமா ஒரு வாரண்டி முடிஞ்சிருந்தாலும் குவாலிட்டி மிஸ்டேக் அப்படின்றத நீங்கள் ஃபைன் பண்ணுறீங்க, அதுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொன்னால் தாராளமாக வழக்கை தொடரலாம். அந்த வழக்கை நீங்கள் சமர்ப்பிக்கிற எவிடன்ஸ் போதுமான அளவுக்கு இருந்து ஒருவேளை உங்கள் சைடு வந்து ப்ராப்பரான ஜஸ்டிஃபிகேஷன் நீங்கள் செய்ய முடியும்னு சொன்னால் வழக்கு உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.